எழில் சுடர் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. எழில் வந்து குழந்தைங்க எல்லாரையும் அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. வர வழியில் செக் போஸ்ட் வந்து நிற்கிது. அந்த செக் போஸ்ட்டில் ஒவ்வொரு காரையும் வந்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வேலு அதே மாதிரி எழில் கார் வந்து நிற்கிது. அதுக்கு முன்னாடி இருக்க காரை வந்து டீப்பாக வந்து செக் பண்ணி உள்ளெல்லாம் திறந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு சார் இந்த காரை வந்து விட்டுறலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா நிறைய எனக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சுடர் வந்து வேலு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே காரோட பின் சீட்டில் அப்படியே ஃபுல்லாக வந்து படுத்துடுறாங்க. அவங்களும் வந்து லைட்லாம் எல்லா பக்கமும் அடித்து பார்க்குறாங்க. இருப்பினும் வேலுக்கு வந்து தெரியவே இல்லை. சார் நீங்கள் போகலாம் சார் அப்படின்னு இன்னொரு அதிகாரி வந்து பேசுகிறாங்க. என்னையா நினச்சிட்டு இருக்க? சார் இது விஐபிக்கெல்லாம் விஐபி கார் சார். இந்த காரை வந்து நிப்பாட்டினா எவ்வளோ பெரிய இஷ்யூ வரும்னு எனக்கு நல்லாவே தெரியும் சார். டிபார்ட்மெண்ட்டில் வேலையோடு இருந்தால் தான் தேடவே முடியும், பார்த்துக்கங்க. வேலைக்கு எதுவும் ஆப்பு வந்துட போகுது. ஏய் விஐபி காரனா சோதனை போட்டு பார்க்கக்கூடாதா? ஷியோரா நான் போகலாமா அப்படின்னு சொல்லி எழில் வந்து கேட்குறாங்க. நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி இன்னொரு அதிகாரி சொன்னால அப்படியே அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவசரப்பட்டு நம்ம சுடர்வெளி வந்து பின் சீட்லேருந்து அப்படியே ஏஞ்சி இந்த பக்கம் பார்க்குறாங்க. நம்ம வேலை வேலு வந்து லைட் அடித்து பார்த்தோன்னா, ஏய் நான் உன்னை தான் தேடிக்கிட்டு இருந்தேன், நீ இந்த வீட்டில் தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி குடுகுடுன்னு மின்னல் வேகத்தில் வேகமாக வந்து துரத்திட்டு இருக்காங்க நம்ம வேலு. இருப்பினும் காரை சேஸ் பண்ண முடியல. வர வழியில் வந்து எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துருச்சு, மனோகரி நீ ட்ரைவ் பண்ண, நான் இறங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழில் மட்டும் இறங்குறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த இடத்துல இவங்களால சுத்தமாக முடியல. நம்ம சுடரால் அவங்க வந்து ஒரு கம்பளி மாதிரி போத்திக்கிட்டு அப்படியே நடுங்கிக்கிட்டே வராங்க. என்ன ஆச்சு சுடர், உன் மூஞ்சியே சரியில்லையே. அதுவா, அது மிகப்பெரிய விஷயம் வந்து நடந்துருச்சு. ஸ்விம்மிங் பூலில் வந்து இவன் வந்து ஆழத்துக்கு வந்து போயிட்டான் நம்ம கவினு. அவனுக்கு தான் ஸ்விம்மிங் தெரியுமே, இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சுடருக்கு தெரியாதுல்ல. குதிச்சு காப்பாத்துறேங்கிற பேரில் அட்ராசிட்டி பண்ணிட்டா பாட்டி. அது மட்டும் இல்லாமல் இவளுக்கு நீச்சல் தெரியாது. அதுக்கப்புறம் அப்பா வந்து காப்பாற்றி மேலே தூக்கி வைக்கிறதுக்குள்ள முதலுதவி பண்ணி போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்படியா, நீ போய் ரெஸ்ட் எடுமா, ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடுமா, இல்லை மருந்து மாத்திரை எதுவும் நான் வந்து வாங்கிட்டு வரட்டா அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து கேட்குறாங்க. ரெஸ்ட் எடுத்தாலே போதுமா அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வாங்க பசங்களா சாப்பிட போகலாம். செல்வி சாப்பாடுலாம் எடுத்து வை. இல்லை பாட்டி, வர வழியிலேயே நாங்களாம் சாப்பிட்டுட்டோம், எங்களுக்கு ரெஸ்ட்டு தான் தேவை, நாங்களும் மாடிக்கு போகிறோம்னு சொல்லிட்டு குழந்தைங்களும் மாடிக்கு வந்து போகிறாங்க. தமிழை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சரியான்னு சொன்னோன்னே, சரி பாட்டி நாங்கள் தமிழை வந்து டிஸ்டர்ப் பண்ணலங்கிற மாதிரி சொல்லிட்டு பசங்களும் வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. எவ்வளோ அருமையான பொண்ணு, யாருக்கு இந்த மாதிரிலாம் பொண்ணு வந்து கரைப்பா, அதுவும் கேர்டேக்கரா, சூப்பர் இல்லை அப்படின்னு சொல்லும்போது மனோகரி முன்னாடி வந்து புகழ்றாங்க. கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. என்ன நீங்க சொல்றீங்க, அவ தான் வந்து அறிவில்லாத தனமா, தண்ணியில் அவளுக்கு நீச்சல் தெரியுமா தெரியாதான்னு தெரிஞ்சு குதிக்கணுமா இல்லையா, அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. ஏமா இப்பெல்லாம் அம்மா அங்கே இருக்கும்போது குழந்தைக்கு ஏதாவது ஆற்றுலையோ குளத்துலையோ ஏதாவது பிரச்சனைனா கூட அவங்க கூட குதிக்க மாட்டாங்க. சுடர் வந்து சாதாரண கேர்டேக்கர், இந்த வீட்டுக்கு அப்படி தான் வந்து வேலைக்கு வந்து சேர்ந்துருக்கா. இன்னும் மொத மாதம் சம்பளம் என்னன்னு அவளுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. அது எவ்வளோ வேணான்னு இருக்கட்டும், சம்பளத்துக்கு வந்த பொண்ணு அம்மாவோட ஒரு படிக்கு மேலே இறங்கி தண்ணியில் குதிச்சு காப்பாற்றுன்னு நினச்சதெல்லாம் ரொம்ப கிரேட்மா. இதெல்லாம் சொன்னால் உனக்கு புரியாது. நன்றிங்கிற ஒரு வார்த்தையில் நம்ம வந்து சுடரை வந்து கொண்டு வர முடியாது. அவ எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவ அப்படின்னு சொல்லி சந்தோஷமா வந்து பேசுகிறாங்க. அம்மா மனசுலையும் புள்ள மனசுலையும் இடம் பிடிக்கக்கூடாதுன்னு நினச்சேன், அதே மாதிரி பிடிச்சிட்டாலே இப்போ என்ன பண்ணுறது? என்னோட காதலை வந்து எழில்கிட்ட சொல்லி புரிய வைக்கலான்னு பார்த்தாலும் அதுக்கும் வேலைக்கு நடக்கலை, இதுவும் வேலைக்கு ஆகலைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க மனோகரி. சரிம்மா நீயும் போய் தூங்கப்போ, இந்த காலத்து பசங்களை புரிஞ்சிக்கவே முடியல, மனோகரி ஏன் தான் இப்படி யோசிக்கிறான்னு தெரிலங்கிற மாதிரி எழிலோட அம்மா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பசங்கள்லாம் நிம்மதியாக சந்தோஷமா வந்து தூங்கிட்டு இருக்காங்க. டயர்டில் அங்கே ரொம்ப விளாண்டதுனால ஒரு பக்கம் எழில் வந்து ரூம் கதவை வந்து திறக்கிறாங்க. பசங்க ரூம் கதவை தான் திறக்கிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து எமோஷ்னலாக வந்து எல்லா குழந்தையும் பார்க்குறாங்க. அபி நீ அப்படியே என்ன மாதிரி இருக்க, எனக்கு அடிக்கடி வந்து முன்கோபம் வரும், நான் செய்யறதான் கரெக்டு அப்படின்னு நினைக்கிற விதத்துல நீ அச்சு பிசுறாம வந்து பிறந்திருக்க, அது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நீ பண்ற எல்லாத்துலேயும் வந்து அதே மாதிரி இருக்கிறது தான் எனக்கு பிடிக்கல. உனக்கு புரியிற மாதிரி நான் வந்து சொல்லியிருக்கணும். நான் சொல்லாம அம்மா போனதுக்கப்புறம் உங்களை விட்டு நான் தள்ளி போனதை நினச்சா எனக்கே வேதனையாக தான் இருக்குங்கிற மாதிரி ஃபீலிங்கோட இருக்காங்க அந்த இடத்துல நம்ம எழிலு. அடுத்தது கவின் கிட்ட வராங்க. கவின் வந்து ஒரு பொருளை அப்படியே ஹக் பண்ணிகிட்டே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கவின் நீ அழகாக வந்து சேட்டை பண்ணுறதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிடிக்காம இல்லை, ரசிக்காம இல்லை. ஆனால் நீ இப்பயே இவ்வளோ சேட்டை பண்ணுறியே, ஃப்யூச்சர்லலாம் நீ என்ன மாதிரி சேட்டை பண்ணுவேன்னு நினச்சாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா, உன்னை எப்படி தான் வளர்க்க போகிறேன்னு தெரில அப்படின்னு சொல்லி க்யூட்டாக அழகாக வந்து நினச்சிட்டு இருக்காங்க. கவின் சூப்பராக வந்து டயக்ராம் வந்து வரைவாங்க. அந்த டயக்ராம்லாம் பார்க்குறாங்க. சரிடா கவின், தைரியமாக பசங்களுக்கு எல்லாருக்கும் நீ தான் நல்லபடியாக பார்த்துக்கணும். ஏன்னா உன்னோட தைரியத்தை பார்த்து நானே அசந்து போயிருக்கேன்னா பார்த்துக்கியேன் அப்படின்னு சொல்லி கவின்ட்ட வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் அந்த டயக்ராம் வந்து தனியாக வந்து ஒரு பெஞ்ச் மாதிரி இருக்குது, அதில் வச்சுட்டு காவியா பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க நம்ம எழில். காவியா, எதுக்கு எடுத்தாலும் பயப்படக்கூடாதுமா, உனக்கு பயத்தை தவிர முக்கால்வாசி எதுவும் தெரியல, தன்னந்தனியாக கூட உன்னால் இருக்க முடியல, என்ன பண்ணுறது? ஆனால் உனக்கு தைரியத்தை வர வைக்க வேண்டியது அப்பாவோட பொறுப்பு. அதுக்கு அப்பா உன் கையை பிடிச்சிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்பா கையை விட்டு நீ ஒரு பத்தடி தூரம் தாண்டி நில்லு, அது மாதிரி இருக்கும்போது தான் உனக்கு தைரியம் வருமா அப்படின்னு சொல்லி பேசும்போதே தூக்கத்தில் வந்து சிரிக்கிறாங்க. க்யூட்டாக அழகாவே இருந்துச்சுன்னே சொல்லலாம் நம்ம அஞ்சலி பாப்பா. எழில் வந்து திங்க் பண்ணுறாங்க, நான் யாருக்கு எவ்வளோ செல்லம் கொடுத்தாலும் உனக்கு அம்மாங்கிற பாசம் உனக்கு இப்போ இந்த வயசில் வந்து வேணும். மற்றவங்க எல்லாம் அம்மாவை தாண்டி வந்துடுவாங்க, ஆனால் உன்னால் இன்னமும் அம்மாவோட பாசம் அன்பெல்லாம் உனக்கு தேவைப்படுது. நீ எல்கேஜி தானமா படிக்கிற, எனக்கே வந்து சங்கடமாக தான் இருக்குது. ஒன்றை மாதிரி ஒரு நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. இந்துமதி மட்டும் இருந்திருந்தா நான் எப்படி இருந்திருப்பேன். இன்னொன்று எவ்வளோ ஃபன்ஃபுல்லாக நம்ம வாழ்க்கையை வந்து இந்துமதி வந்து வச்சுருப்பா. ஆனால் என்ன பண்ணுறது, இந்துமதி போனோன்னே நான் உங்களை விட்டு விலகி போன மாதிரி ஆயிடுச்சு. இனிமேட்டு இத்தனை நாளாக நான் செஞ்ச தவறெல்லாம் திருத்திக்க போகிறேன். உங்கள் கூட அதிக நேரம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். இன்றைக்கி நடந்த மாதிரி அப்பப்போ அடிக்கடி வெளியில் வந்து போயிட்டு வரலாம். உங்கள் கூட நான் நேரத்தை வந்து கழிச்சா எவ்வளோ சந்தோஷமாகவும் நிம்மதியாக இருக்குன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து சுடர் தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிங்க நல்லபடியாக தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை வந்து சத்தமே போடாமல் வந்து மெல்லமாக வந்து கதவை சாத்திட்டு ரூம் பக்கம் போகலான் இருக்கிறப்ப ஒரு பக்கம் இரும்பல் சவுண்டு வந்து அதிகமாகவே கேட்குது. என்னடா அது இப்படி சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்க்கலாமா வேணாமான்னு டோருக்கு பக்கத்தில் இருந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு நம்ம எழில. இவங்க வந்து ரொம்ப வந்து முணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சுடரு சரி கதவை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. சரின்னு சொல்லிட்டு அந்த எக்யூப்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அப்பன்னு பார்த்து எல்லாமே செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. டெம்பரேச்சர்லேருந்து எல்லாம் இருக்குன்னு. அச்சச்சோ இவ்வளோ இருக்கா, இப்போதைக்கு ஊசி போடுறதை விட்டால் வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி ஊசி போடலான்னு இருக்காங்க. என்னை விட்டுட்டு யாரும் எங்கேயும் போயிடாதீங்க, தயவு செஞ்சு இந்த வேலையை வந்து வேணான்னு சொல்லிடாதீங்க சார், நான் நல்லபடியாக குழந்தைய வந்து பார்த்துப்பேன் சார், தயவு செஞ்சு சார் அப்படின்னு சொல்லி எழில்கிட்ட வந்து கெஞ்சுறாங்க கையை பிடிச்சி. இது எல்லாம் கனவுல வந்து நடந்துகிட்டு இருக்கு. எழிலால் புரிஞ்சுக்க முடியுது. சுடர் நான் வந்து இந்த வீட்டை விட்டு போக சொல்லிட்டா லாஸ் வந்து உனக்கு இல்லைம்மா, எனக்கு தான் லாஸ். உன்னை விட பெஸ்ட்டான கேர்டேக்கர், பாசமான கேர்டேக்கர், அன்பான கேர்டேக்கர், நான் எங்கே போவேன்? குழந்தைகளுக்கு இப்போ நான் முக்கியத்தை விட நீ தான் ரொம்ப முக்கியம். குழந்தைங்க உன் பேச்சை கேட்டு தான் இப்போ எப்படி குழந்தைங்களை வளர்க்கணும்னு எனக்கே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பாடம் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்க. முப்பது நாள் சவாலில் கண்டிப்பாக நீ தான் ஜெயிச்சேங்கிற மாதிரி சந்தோஷமாக நினச்சிட்டு அப்படியே வந்து ஊசி வந்து போட்டு விட்றாங்க அந்த இடத்துல. சார் நான் இப்போ எப்படி இருக்கேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி முணங்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. என் கையை மட்டும் விட்டுறாதீங்க சார், என்னை சுற்றி அவ்வளோ ஆபத்தெல்லாம் இருக்குது சார், நீங்கள் தான் காப்பாற்றணுங்கிற மாதிரி வேலை பற்றி சொல்கிற மாதிரி தெரியுது. இருப்பினும் வந்து நல்லபடியாக தூங்குமா, நான் எப்போதும் உன்னை கை விட்டுற மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வராங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.